இலங்கையில் நடந்த சம்பவத்தை நாங்கள் எடுத்து பார்த்தோமாக இருந்தா பிள்ளையான் உட்பட நான்கு பேருக்கு மரண தண்டனை விதித்த விடயமும், மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய வீடு தொடர்பாக பொதுஜன பெரமுனவினுடைய பொதுச் செயலாளரான சாகர காரியவசம் பேசின விடயங்களையும், நாமல் ராஜபக்ச அவர்கள் குற்றச்சாட்டு சொல்றாங்க என்னன்னு சொன்னா எங்களுடைய சகோதரர்கள் மீது குற்றச்சாட்டுகளை சாட்டி கொண்டிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. யாழ் மாவட்டத்தில் பத்து வயது சிறுமியை ஒரு கடைக்காரர் தாக்கிய விஷயம் ஒன்றும் பதிவாகி இருக்குது. இந்த விடயங்களை தான் இன்றைக்கு நாங்கள் தெளிவாக பார்க்க போறோம். இது உங்களுடைய நியூஸ், தமிழ் வாய்ஸ் நியூஸ். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் வாய்ஸ் நியூஸ் ஊடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பிள்ளையான் உட்பட நான்கு பேருக்கு மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் மரண தண்டனை விதிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் அவர்கள் தெரிவிக்கிறாங்க. இவங்க சொல்ற விஷயத்துல முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, கிழக்கு மாகாணத்துல கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு அப்படின்ற பேர்ல ஒரு அரசியல் விஷயம் ஒன்றை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுல பிள்ளையான் இருக்கிறாரு, கருணாம்மான் இருக்கிறாரு, வியாழேந்திரன் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த விஷயத்தை இவங்க செய்த காரணம் என்ன செய்யுதுன்னு சொன்னா, தமிழ் மக்களிடையே ஒரு பிளவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இந்த விடயம் காணப்படுது அப்படின்னு சொல்றாரு. என்ன காரணம்னு சொன்னா, இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும், இவங்க மூணு பேரும் சேர்ந்து கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு அப்படின்ற பேர்ல ஆரம்பிச்ச இந்த கூட்டமைப்பு ஒரு கிழக்கை பிரிச்சு காட்டுற மாதிரி இருக்குது. வடகிழக்கெல்லாம் ஒற்றுமையாக இருந்துச்சு, எல்லாமே வடகிழக்கு மட்டுமில்லை எல்லா இடங்களில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களும் ஒற்றுமையாக இருந்தாங்க. ஆனால் கிழக்கு தமிழர் கூட்டமைப்புன்ற பேர்ல இவங்க வித்தியாசமான ஒரு அரசியலை மேற்கொள்றது வந்துட்டு ஒரு பிளவை ஏற்படுத்தக்கூடிய விடயம். அந்த மாதிரியான விடயங்களை அவர் கதைச்சிருந்தாரு. இல்ல பொதுவா சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, இவர் மரண தண்டனை விதிக்கப்பட்டவர் தான் பிள்ளையான். விளையாட்டு தானே மரண தண்டனை அது அவர் சொல்லலையா, மட்டக்களப்பு மேல் நீதிமன்றமே தீர்ப்பளிச்சிருக்குதாம். அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல இவங்க இப்படி கூட்டமைப்பு சேர்ந்து நாங்க எல்லாரும் கொலைகள், கொள்ளைகள், ஊழல்கள், லஞ்சம் இந்த மாதிரியான விடயங்களுக்கெல்லாம் எதிராக இருந்த நாங்க, இவர்களெல்லாம் அதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் சேர்ந்து இந்த கூட்டத்தில் இருக்கிற காரணத்தினால மக்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனை ஏற்படலாம். எனவே மக்கள் சிந்தித்து செயற்பட்டு இவர்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய கருத்து அமைஞ்சிருந்துச்சு. இதுல நாம பார்க்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த தேர்தல்கள் அப்படின்னு வந்தாலே ஒருத்தர் ஒருத்தருக்கு குற்றம் சாட்டுற விஷயம் சாதாரணமாகவே போயிடுச்சு. அதனால மக்கள் தெளிவாக சிந்திக்கணும். என்னன்னு சொன்னா, யார் எப்படியாப்பட்டவங்க அப்படின்றத நீங்க தெளிவா சிந்திக்கணும். சிந்திச்சா தான் உங்களுடைய வாக்குகளை நீங்க சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்றது என்னுடைய கருத்தாக இருக்குது. யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அரசியல்வாதி அரசியலை தான் பேசுவானோ தவிர மக்கள்ற பக்கம் பேசுற மாதிரி இருக்கும், ஆனா மக்கள்ற பக்கம் இல்லை, அது அவனுக்கு வாசியாக தான் நம்ம பேசுவான். அதனால தெளிவாக பேசிக்கொள்ளணும். இது இது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசனுக்கு சொல்ற விஷயம் இல்லை, எல்லோருக்கும் பொதுவாக சொல்றேன். எல்லா அரசியல்வாதிகளும் என்ன செய்யறாங்க, அதிகமாக சுயநலமாகத்தான் இருக்கிறாங்க, பொதுநலமாக அதிகமானவர்கள் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் மக்களுடைய பக்கம் நான், மக்கள் நீங்க சிந்திச்சு கொள்ளுங்க, கட்டாயமா சிந்திச்சு கொள்ளுங்க. யாரு எங்க தவறு செய்தாலும் அதை நாங்கள் சுட்டி காட்டுவோம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது தெளிவாக வழங்கப்படுத்துறது நம்முடைய வழக்கமாக இருக்குது. சரி, அடுத்த பக்கம் போனோமாக இருந்தா நாமல் ராஜபக்ஷ நாமல் ராஜபக்ஷ அவர்கள் சொல்றாங்க என்னன்னு சொன்னா, இப்போ உங்களுக்கு தெரியும், அந்த ஒரு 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 பார்ட்டி ஒன்றுக்கு போயிருந்தார் யோசித் ராஜபக்ஷ மனைவியோட. அப்படி போற சந்தர்ப்பத்தில் அங்க அந்த கிளப்ல இருக்கக்கூடியவங்க அந்த பேண்ட் கொடுத்துருக்காங்க, விளங்கிட்டா, இதை இதை அணிஞ்சிட்டு போகணும், உள்ள போறோம்னா இதை அணிஞ்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி. சாதாரணமாக கிளப்புகளில் இருக்கிற ஒரு கலாச்சாரம் அது. ஒரு ஒரு கிளப் இதை ஒன்று அழிஞ்சிட்டு போறது, அப்படி இல்லைன்னு சொன்னா ஏதாவது ஒரு கெப் போட்டுட்டு போறது, இல்லாட்டி ஏதாவது ஒன்று கொண்டுட்டு போறது வந்துட்டு அது அந்த கிளப்புகள் இருக்கக்கூடிய ஒரு கலாச்சாரமா இருக்குது. அந்த கலாச்சாரத்தின்படி அவங்க ஒரு பேண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தில் அதை போடுறதுக்கு மறுத்த யோசித் ராஜபக்ஷவனுடைய மனைவியோட கூட வந்த டீம் இதை மறுத்திருக்காங்க. அப்படியேப்பட்ட சந்தர்ப்பத்தில் அங்க முருகல் நிலைமை ஏற்பட்டு அடிபுடி சண்டை ஹாஸ்பிட்டல் வரைக்கும் இது போயிருக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் காரணம் யாரு? யோசித் ராஜபக்ஷ அவர்களுடைய குடும்பம் காரணமா இருந்து அதை சொல்லத்தானப்பா வேணும். அப்படி சொன்ன காரணத்தினால நாமல் ராஜபக்ஷ வந்து சொல்றாருன்னு சொன்னா, எங்க பிரச்சனை நடந்தாலும் அந்த இடத்துல நாங்க நின்றா எங்கட தலையிலேயே கொண்டு வந்து போட்டு விடுறாங்க, இது சரியில்லை அப்படின்னு சொல்றாரு நாமல் ராஜபக்ஷ அவர்கள். ஏற்கனவே யோசித் ராஜபக்ஷ இந்த ஹம்பாந்தோட்ட பக்கம் இந்த ஜி ராஜபக்ஷ அவர்களுடைய வீடு தொடர்பாக விசாரிக்கிறதுக்கு கூப்பிட்ட காரணத்தினாலையும் அந்த நேரமும் அதை தான் சொன்னாரு, நான் தான் பார்லமெண்டத்தில் கத்தி கொண்டிருக்கிறேன், என்ன பழி வாங்கணும்ன்ற நோக்கத்தோட என்னுடைய தம்பியை பழி வாங்கி கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அரசு மீது குற்றம் சாட்டி இருந்தாரு. தவறு செஞ்சா தண்டனை அனுபவிக்கணும், விசாரணைக்கு கூப்பிட்டா அதுக்கு போய் பதில் சொல்லணும். இது சாதாரணமான ஒரு விஷயம், இதுக்கு ஒரு பழி வாங்கலும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால அந்த விஷயத்தை நன்றாக புரிஞ்சு கொள்ளுங்க நாமல் ராஜபக்ஷ ஐயா, அண்ணா புரிஞ்சு கொள்ளுங்க அண்ணா. சரி, அடுத்தது நாங்கள் பார்த்து வந்து பார்த்தோமாக இருந்தா ஒரு சோகமான ஒரு சம்பவம் நடந்திருக்குது யாழ்ப்பாணத்துல. யாழ்ப்பாணத்துல ஒரு கடைக்கு பத்து வயது சிறுமி பத்து வயது சிறுமி கடைக்கு போயிருக்கிறா. எதுக்குன்னு சொன்னா பெற்றோர் என்ன செய்திருக்காங்கன்னு சொன்னா கடைக்கு பொருட்கள் வாங்குறதுக்காக வேண்டி காசு கொடுத்து அனுப்பியிருக்காங்க, இந்த பொருட்களை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி. இந்த சந்தர்ப்பத்துல பொருட்களை வாங்குறதுக்காக வேண்டி அந்த அந்த சிறுமி என்ன செய்திருக்காங்கன்னா கடைக்கு போயிட்டு பொருட்களை வாங்கியிருக்குது. வாங்கிட்டு மிகுதி காசு இருக்குதானே, மிச்ச காசு இருக்குதானே, மிச்ச காசு வாங்குற சந்தர்ப்பத்துல அந்த பிள்ளை என்ன செய்திருக்குன்னு சொன்னா ஒரு சாக்லேட் எடுத்து சாப்பிட்டு இருக்குது. ஏன் சாக்லேட் எடுத்து சாப்பிடுது, ஒரு கெண்டோஸ் எடுத்து சாப்பிட்ட காரணம் என்னன்னு சொன்னா இந்த மிகுதி காசு வரத்தானே போகுது அப்படின்றதுக்கான அந்த பிள்ளை எடுத்து சாப்பிட்டு இருக்கு. இதை பார்த்த அந்த கடைக்காரர் கோபம் அடைந்து என்ன செய்திருக்காருன்னு சொன்னா அந்த பிள்ளை அந்த சாக்லேட்டை திருடித்தான் சாப்பிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அந்த பிள்ளையை ஒரு கம்பத்துல கட்டி வச்சு இவர் வயர் எடுத்துட்டு வந்து சும்மா இல்ல வயரால வயரால அந்த பிள்ளைக்கு அடி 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 அடின்னு அடிச்சுட்டு ஏழாத கட்டம் அவுட்டு விட்டுருக்காரு. இந்த பிள்ளை என்ன செய்திருக்கு, அடியில வலி தாங்க இயலாம வலி தாங்க இயலாம அவமானம் தாங்கிக் கொள்ள இயலாம இந்த பிள்ளை தற்கொலை செய்யறதுக்காக வேண்டி முயற்சி செஞ்சிருக்குது. அந்த சந்தர்ப்பத்துல இந்த விஷயத்தை தெரிஞ்சு கொண்ட பெற்றோர் என்ன செய்யிருக்காங்கன்னு சொன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. இந்த விஷயம் தொடர்பாக விசாரிக்கிறதுக்காக வேண்டி மருதங்கேணி போலீஸ் தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்குது. சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த இடத்துல நாம பார்க்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா ஒரு பிள்ளை உண்மையிலேயே உண்மையிலேயே பத்து வயசு சிறுமி தான், பெரிய ஆளெல்லாம் இல்லை, பத்து வயசு சிறுமி விளங்கிட்டா, நாலாம் ஆண்டு படிக்கிற பிள்ளை. சரி, அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல இந்த பத்து வயசு சிறுமி நாலாம் ஆண்டு படிக்கிற சின்ன பிள்ளை தானப்பா, ஒரு சாக்லேட் எடுத்து சாப்பிட்டா நமக்கு தான் மூளை இருக்கு தானே, மண்டை இருக்கு தானே, இந்த மண்டைக்குள்ள மூளை இருக்கு தானே. நாம யோசிக்கணும் என்ன தெரியுமா, ஒரு சின்ன பிள்ளை அறியாத வயசு அது. நாமளும் சின்ன வயசுல எத்தனை இடத்துல போத்தலுக்குள்ள கையை போட்டிருப்போம், நானும் போட்டிருக்கிறேன் விளங்கிட்டா. இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் நீங்களும் போட்டிருப்பீங்க, எங்கேயாவது ஒரு இடத்த ஏதாவது ஒன்று ஒரு சாக்லேட்டோ இல்லை ஒரு பிஸ்கட்டோ ஏதோ ஒன்றை எடுத்து சாப்பிட்டுருப்பீங்க. ஏன் ஆசை அறியாமையில செய்திருப்பீங்க. அப்படி அந்த பிள்ளை செய்ய செய்யும் போது இவர் அதை புரிஞ்சு கொள்ளாம அந்த பிள்ளை கட்டி வச்சு வேற அடிச்சது எவ்வளவு பெரிய குற்றம். இது மனித உரிமை மீறல், அடிப்படை மனித உரிமை மீறல். அந்த பிள்ளையோட சுதந்திரத்தை கெடுத்தது. எதிர்கால சந்ததிகளை வளர்க்கறதுக்கு இந்த என்னது சிறுவர் பாதுகாப்பு சட்டத்தில் இவர் வந்து அரெஸ்ட் பண்ணலாம். அரெஸ்ட் பண்ணி கட்டாயமா இவருக்கு தக்க நடவடிக்கை கட்டாயமா எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்றேன். என்னண்டா, அந்த பிள்ளை உண்மையிலே எடுத்தா கூட சாக்லேட் தானப்பா எடுத்து சாப்பிட்டுச்சு, உன்னோட வீட்டில் இருக்க தங்க நகையெல்லாம் எடுத்து கார் வாகனத்தையா திருடிட்டு போயிடுச்சு இல்லையே. எத்தனையோ அரசியல்வாதிகள் எத்தனையோ கோடிக்கணக்கில் அடிச்சுட்டு போயிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படி கட்டி வச்சு இப்படி அடிக்கிறது உங்களுக்கு தைரியம் இருக்குதா? இல்லை தானே. கோழைகள் நீங்கள்லாம், கோழைகள் நீங்களா, சாகுங்க, நாக்க புடுங்கிட்டு சாகுங்க நீங்கள்லாம். இந்த மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு செய்கிற காரணத்தினால இந்த மாதிரி விஷயங்களை நிச்சயமாக என்ன செய்யணும், மக்கள் தடுத்து நிறுத்தணும். இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குதாக இருந்தால் நிச்சயமாக அவருக்கு தக்க தண்டனையை மக்களும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள் அந்த அவருக்கு சரியான சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்காக வேண்டி போராடணும், குரல் கொடுக்கணும், சிறுவர்களை பாதுகாக்க வேணும். எதிர்கால சந்ததிகள் எதிர்கால சந்ததிகள் நிச்சயமாக பாதுகாக்க வேண்டியது நம் அனைவருடைய கடமையாகவும் இருக்குது. எனவே அந்த விஷயத்துல நானும் என்னுடைய அனுதாபங்களை நான் தெரிவித்துக் கொள்றேன். உங்களுக்கு பேரரசர் தெரியுமா? பேரரசர் அதான் மஹிந்த ராஜபக்ஷ, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள். அவர்களுக்கு உத்தியோகபூர்வமான ஒரு வீடு ஒன்று கொடுக்கப்பட்டுச்சு. இந்த உத்தியோகபூர்வமான வீட்டை பறிக்கிறதாக அனுரவினுடைய அரசாங்கம் சொல்லியிருந்துச்சு. அப்படி இருந்த சந்தர்ப்பத்திலையும் இன்னும் அதை பறிக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை பொதுஜன பெரமுனவினுடைய பொதுச் செயலாளரான சாகர காரியவசம் அவங்க தெரிவிக்கிறாங்க. என்னது தெரிவிக்கிறார் அப்படின்னு சொன்னா, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த வீடு, உத்தியோகபூர்வமான இந்த ஜனாதிபதி இல்ல இல்லம் இருக்குதானே, அந்த வீட்டை பறிக்கிறதாக அனுரகுமார அவர்களுடைய அரசாங்கம் சொல்லித்தான் ஆட்சிக்கு வந்தாங்க. எனவே இன்னும் அவர்கள் பறிக்கல, பொய் சொல்லி அவங்க ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க, மக்களை ஏமாத்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுண்ட அவர் மீடியாவுக்கு சொல்றார். இதுல சொல்ல வர விஷயம் அவர் என்ன விஷயம்னு சொன்னா, இவர் முக்கியமா சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னால், மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு கடிதம் மூலமாகவோ இல்ல ஏதோ ஒரு வழியால நீங்க போங்கன்னு ஒரு கடிதம் தந்துட்டீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க, உத்தியோகபூர்வமா ஒரு கடிதம் தந்தால் நிச்சயமாக மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் போறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. ஆனா அவர்கள் இன்னும் கடிதத்தை தரல. எனவே பொய் சொன்ன அரசாங்கம் இது, மக்களை ஏமாத்தின அரசாங்கம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. இந்த இடத்துல நாம பொதுவான இடத்துல இருந்து சிந்திச்சு பார்த்தோமாக இருந்தா நிச்சயமாக அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வரும்போது சொன்னாங்க என்ன, முன்னாள் ஜனாதிபதிகளுடைய வரப்பிரசாதங்களை வெட்டுவோம் அப்படின்னு சொன்னார். வெட்டி இருக்கிறார், வெட்டாம இல்லை, வெட்டி இருக்கிறார். பாதுகாப்புகளை குறைப்போம் அப்படின்னு சொன்னார், குறைச்சிருக்கிறார், குறைக்காம இல்லை, குறைச்சே இருக்கிறாரு, நிச்சயமா செய்திருக்காரு. வீடுகளையும் பறிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு, வீடுகளை பறிச்சிருக்கிறாரு. ரெண்டு பேருடைய வீடு படிபட்டு இருக்குது. நம்ம சொன்னோம் தானே, கோட்டாபய ராஜபக்ச வீட்டை கொடுத்துட்டு போயிட்டாங்க, ஹேமா பிரேமதாசவும் வீட்டை கொடுத்துட்டு அவங்க போயிட்டாங்க. ஆனா இன்னும் சந்திரிகா குமாரதுங்க, மைத்ரிபால சிறிசேன, மஹிந்த ராஜபக்ச இவங்க மூணு பேருடைய வீடும் பறிபடல. ஆனா பொதுஜன பெரமுன சொல்லுது என்னன்னு சொன்னா, மஹிந்த ராஜபக்ச வீட்டுக்கு கடிதம் தந்தா மஹிந்த ராஜபக்ச கிளம்பிட்டு போயிடுவார், ஆனா இன்னும் கொடுக்கல, இது பொய்யான அரசாங்கம் அப்படின்னு சொல்லி அவர் குற்றம் சாட்டுறாரு. எனவே அரசாங்கம் இதுக்குரிய நடவடிக்கைகளை மிக தீவிரமாக எடுத்தா நன்றாக இருக்கும். எதற்காக தாமதிக்கிறீங்க, இதுல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குதா, சட்ட சிக்கல்கள் இருக்குதா, அதை மீடியாவில் பப்ளிக்கா வந்து சொன்னா ஒரு பிரச்சனையுமே இல்லை. மக்களும் இதை பார்த்து யோசனை என்ன செய்வாங்க, ஆமா உண்மைதான் இல்ல, அவர் சொன்னாரு ஆனா செய்யலையே அப்படின்ற ஒரு விரக்தி ஒன்று மக்களுக்கு ஏற்படும். அதனால இதுக்குரிய விஷயத்தை நீங்க மீடியாவில் சொல்லுங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்க, எதுக்காக விட்டு வச்சிருக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா ஏதோ ஒரு காரணம். இப்ப நலிந்த ஜெயதிச அவர்கள் சொல்லியிருந்தாங்க, ஊடக பேச்சாளரான நலிந்த ஜெயதிச அமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னா, மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் நாங்க எழுப்புறதுக்கு முன்னால அவரை எழுப்பிட்டு போனா நல்லம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனா இதுவரைக்கும் அந்த விஷயங்கள் பற்றி நல்லா பேசப்படலை. இப்ப அரசாங்கம் கையில கொடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட அஞ்சு மாசம் பூர்த்தியாகி இருக்குது, ஆறு ஆறு மாசத்துக்கு கிட்டத்தட்ட ஆகுது. அப்ப அப்படியாப்பட்ட இந்த சந்தர்ப்பத்துல என்ன செய்யணும்? நிச்சயமாக அந்த நடவடிக்கைகள் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்குரிய காரணம் என்ன அப்படின்றத சொல்லணும். அப்படிதானே மக்களே? மக்களே உங்களோட கருத்து என்ன அப்படின்றத சொல்லுங்க. இன்றைக்கு நான் பேசின விடயங்கள் தெளிவாக உண்மையாக இருந்துச்சுன்னு சொன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க. மற்றவர்களும் இதை தெரிஞ்சு கொள்றதுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக வந்து பார்க்குறீங்களா இருந்தால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உண்மையான விஷயங்களை வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கிறோம். மற்றும் ஒரு காலம் சந்திக்கிறேன். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ், இது உங்கள் நியூஸ்.